வாடிய கப்பகலங்க எங்க அக்கா பத்த முக்கோ தொட்டு வாடிய. வேணாம் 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 வேணாம். நல்ல வேளை இன்னைக்கு ஜட்டிய போடல. ஐயோ.
சின்னம்மா, சேகரையா வந்திருக்காரு. இனிமே நான் அவரை பார்க்க விரும்பலன்னு சொல்லிடு முத்தம்மா.
கீதாக்கா என்னாச்சு?
அப்படியா சொன்னாங்க?
ஆமாங்க ஐயா. ஏன் ஏதாவது சின்னதா சண்டை போட்டுக்கிட்டீங்களா? அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறமா வச்சுக்க கூடாதா?
சேச்சே, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. நான் உங்களை அப்புறமா வந்து பாத்துக்கிறேன்.
என்ன கொஞ்சம் அமைதியா இருக்க விடுங்க.
கீதாக்கா, சேகர் அங்கிள் வந்து
இப்ப போக போறீங்களா இல்லையா? தயவு செஞ்சு அந்த கதவை சாத்திட்டு போங்க.
வாங்க தம்பி. தம்பி சாப்பிடுறீங்களா?
வேண்டாம் ஆறுமுகம், நீ போய் சாப்பிடு.
கொஞ்சம் பாலாவது சாப்பிடுறீங்களா?
வேண்டாம் ஆறுமுகம், ப்ளீஸ்.
பழமாவது கொண்டு வரட்டுமா?
வேண்டாம்பா, just leave me alone, okay?
Uncle, உங்களை பார்க்க மாட்டேன்னு சொல்ற அளவுக்கு உங்களுக்கும் கீதாக்காவுக்கும் என்ன அங்கிள் நடந்தது?
இது பெரியவங்க விஷயம்ப்பா.
எதை வேணா சால்வ் பண்ணலாம், ஆனா சந்தேகத்தை சால்வ் பண்றது அவ்வளவு சுலபம் இல்ல.
அப்படி என்ன அங்கிள் சந்தேகம்?
நான் வேற ஒரு பொண்ணை காதலிச்சு கைவிட்டதா?
யார் அங்கிள் அது?
மிஸ் மேரி.
மேரி? ஆ, ரோஸ் மேரி தானே?
ஆமாப்பா.
அவளுக்கும் உங்களுக்கும் காதல் இருந்ததுன்னு கீதாக்காவுக்கு எப்படி அங்கிள் சந்தேகம் வந்தது?
ஒரு நாள் மேரி திடீர்னு என் ரூமுக்கு வந்து என் காலை பிடிச்சிட்டு என்னை கல்யாணம் பண்ணிக்கோ நடிச்சு அழுதா. அப்போ அங்க வந்த கீதா அதை பார்த்து தப்பா நினைச்சுக்கிட்டா.
அப்படியா? ஏன் அங்கிள், மேரி இப்படி செஞ்சிருப்பான்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அதுதான் எனக்கும் புரியல.
மேரிக்கு ஆசை இருக்கலாம்.
முண்டம், இவ்வளவு நடந்த பிறகு அங்கிள் எங்க அவளை லவ் பண்ணாரா?
கண்டிப்பா மாட்டேன்.
வேற எதுக்கு இப்படி பண்ணிருக்கணும்?
உங்களுக்குமா புரியல?
உங்களுக்கு புரிஞ்சுதா அங்கிள்?
முழுசா புரியல, ஆனா ஓரளவுக்கு புரியுது.
என்ன அங்கிள்?
எப்படியோ என்னையும் கீதா பிரிக்கணுங்கிறது தான்.
அப்படி அவ ஏன் பிரிக்கணும்? அதுல அவளுக்கு என்ன லாபம்?
அவளுக்கு லாபம் இல்லாம இருக்கலாம், ஆனா அவ சம்பந்தப்பட்ட யாருக்காவது லாபம் இருக்கலாம் இல்லையா? அவங்க இப்படி செய்ய சொல்லிருக்கலாமே.
யார் அங்கிள் அந்த ஆளு?
அதுதான் என்னாலே கண்டுபிடிக்க முடியல.
ஏன்க்கா ஒரு மாதிரி இருக்கீங்க? சேகர் அங்கிளை பத்தி நினைக்காதீங்கக்கா.
அவரை பத்தி பேசாதீங்க.
அதான் சொல்றேன்க்கா, போதும் விடுங்க.
சேகர் என்ன பெரிய சேகர், விடுங்கக்கா.
இப்ப நாங்க ஒரு கேள்வி கேட்க போறோம்.
ஏதோ சின்ன பசங்க கேக்குறாங்கன்னு அசால்ட்டா இருந்துடாதீங்க. இந்த கேள்வியில ஒரு உண்மையை கண்டுபிடிக்க போறோம். கேட்கலாமாக்கா?
பதில் சொல்லுவீங்களாக்கா?
கேளுங்க.
உங்களை யாராவது லவ் பண்றேன்னு சொன்னதுண்டா?
இல்ல.
சைட் அடிச்சுட்டுண்டா?
இல்ல. எதுக்காக இப்படி எல்லாம் கேக்குறீங்க?
இப்படி எல்லாம் கேட்டாதாங்க ஒரு விஷயம் வெளிப்படும்.
சரி கேளுங்க.
யாராவது அப்கோர்ஸ் ஆம்பளை தான் என்ன டிராமாக்கு வாங்க அப்படின்னு கூப்பிடுதுண்டா?
நோ.
சினிமா?
இல்ல.
At least tea party, lunch அப்படியே தான் கூப்பிட்டதுண்டா? சொல்லுங்கக்கா சொல்லுங்க.
ஒரு தடவை மிஸ்டர் மதன் லஞ்சுக்கு வாயேன் அப்படின்னு கூப்பிட்டாரு.
டேய், வேலையை ஆரம்பிப்போம்.
எஸ் மதன், யார் பேசுறது?
ஹலோ மதனா, நான் தான் ரோஸ்மேரி பேசுறேன்.
Oh, I am very sorry. நேத்து வரணும் தான் நினைச்சேன், கொஞ்சம் பிஸியா இருந்துட்டேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வந்துடுறேன். Okay, bye.
Thank you. நம்ம பிளான் சக்சஸ். மதனுக்கு ரோஸ்மேரிக்கு சம்பந்தம் உண்டு. இன்னும் அரை மணி நேரத்துல மதன் அங்க போக போறான். அதுக்குள்ள நம்ம முந்திக்கணும். வாங்கடா. One two three.
போ.
Hi Mary, well done. Sekar வீட்டுல பிரமாதமா நாடகம் ஆடி சேகரின் கீதாவும் பிரிச்சுட்டே. இப்ப நான் பேசின பணத்தை விட டபுளா தரப்போறேன். ஏன் தெரியுமா? I am very happy. <laughs> இந்தா, thank you very much.
அப்படின்னா இது மதன் வேலை தானா?
நூத்துக்கு நூறு. உடனே போய் சேகரங்களை பாருங்கக்கா, அவர் சந்தோஷப்படுவாரு.
அவரை என் முகத்துல முழிக்க வேண்டான்னு சொன்னேன். இப்ப நான் எப்படி அவர் முகத்துல முழிக்கிறது?
கவலைப்படாதீங்கக்கா, அவர் ரொம்ப நல்லவர், மன்னிச்சிருவாரு.
எனக்கு நம்பிக்கை இல்லையே.
எங்களுக்கு நிறைய நம்பிக்கை இருக்கே. ஏன்னா அவரை பார்த்து விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு தான் வந்திருக்கோம்.
அப்படியா?
வாங்கக்கா.
டேய்,
அட வெக்கப்படாதீங்க, வாங்கக்கா. சேகர் அங்கிள்.
ஹலோ பசங்களா, நீங்க மட்டும் தானே வந்திருக்கீங்க?
வந்திருக்காங்க. வரவேற்பீங்களோ மாட்டீங்களோன்னு பயந்து வாசப்படியிலே நிக்கிறாங்க.
அப்படியா? எங்க? Hello Geetha, please come in.
இந்த வேலை முடிஞ்சு போச்சு, அந்த வேலையை கவனிப்போம். வாங்கடா வாங்கடா.
என்ன மன்னிச்சிருங்க.
கீதா, என்ன இது? எழுந்துரு கீதா.
ஏய், இது எதுக்குடா இதுல ஊத்துற? ஏய், வேலுச்சாமி இப்ப வருவான். நன்னாரி போட்ட தண்ணின்னு குடிச்சிட்டு ஏதாவது உளறானான்னு பாப்போம். ஊத்து ஊத்து.
ஊத்து ஊத்து ஊத்து.
பூஜம் பூஜம். ஏய் மீனாட்சிடா, வாங்கடா.
என்ன செய்யுது? நன்னாரி தானே சாப்பிட்டேன், அது என்ன குள்ள நரி மாதிரி வேலை செய்யுது? என் படுக்கை எங்க?
என்ன செய்யற?
பார்த்தா தெரியல, அமுக்கிக்கிட்டு காலை.
ஐயோ, ரொம்ப அக்கறதா. மூஞ்சா பாரு, பெருசலிக்கு லைட் அடிச்ச மாதிரி. எந்திரியா.
சித்தம்மா, நான் அமுக்குனது ஒரு குத்தம்மா. சத்தம்மா பேசாதீங்க சித்தம்மா, ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு, அதுக்கு நீ சித்தம்மா.
ம், பித்தம் தலைக்கு மேல ஏறி போச்சு, தோடப்ப கட்ட பிஞ்சுக்கோ, ஜாக்கிரதை.
எது பிஞ்சாலும் பரவாயில்ல, இன்னைக்கு நான் தொக்காம விட மாட்டேன்.
எதையா?
மனச.
இப்போ நான் உன் மண்டையை திறக்கிறேன்.